அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப மனவேதனைக்குரிய ஒரு பதிவு. சமீபத்தில் அந்த அஜித் குமார் அப்படிங்கிற ஒரு நபர், he has suffered a custodial death. அவர் வந்து ஒரு விஷயத்துக்காக போலீஸ் அவரை கூட்டிட்டு போய் அவரை லாக்அப்ல வச்சு அவரை அடிச்சு துன்புறுத்தி அதில் அவர் வந்து இறந்துருக்காரு. அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப மான்ஸ்ட்ரஸாக இருக்கு. ரொம்ப நிஜமா it's heart wrenching visuals. இது மாதிரி நிறையா சம்பவங்கள் நம்மளுடைய சப்கான்ஷியஸில் இருக்கும், because we have seen a lot of these things. And police அராஜகம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து மேலும் ஒரு உதாரணமாக இருக்குது இந்த சம்பவம். சம்மந்தப்பட்ட அந்த அஃபீஷியல்ஸ் have been you know சில பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க, ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. And the case is underway. The case has been transferred to the C B I, and we are all standing with the victim and the victim's family. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் இந்த விஷயத்துக்காக நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், ஒரு போராட்டம் நடத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. Which is good, because in any situation எந்த ஒரு ஆட்சியாளர்களாக இருந்தாலும் எதிர்கட்சி அப்படிங்கிறது என்னைக்குமே தீவிரமா செயல்பட்டாதான் எந்த, அதாவது யார் ஆட்சியில இருந்தாலும் எதிர்கட்சி அப்படிங்கிறவங்க வலுவா இருக்கணும். அப்பதான் வந்து checks and balances will be in place. And பொதுமக்களும் தொடர்ந்து கேள்விகள் எழுப்பணும். பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சியாக தான் வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because we have to continuously question those in power, because யாருடைய பவரோட ஓவர் ரீச்சும் இங்க இருக்கக்கூடாது. That is when எல்லா மக்களும் வந்து சேஃபா இருப்பாங்க. எஸ்பெஷலி வந்து you know when it comes to the police and judiciary, I think we all have to be uh, keeping the checks and balances in place. It is fine. But இதுல எனக்கு என்ன ரொம்ப மனவேதனைக்குரிய விஷயம் அப்படின்னா, இந்த அறிவிப்பு, இந்த எதிர்கட்சிகள் வந்து நாங்க இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்த போறோம், ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அடியில வந்து இந்த ட்விட்டர்லயும் அந்த பதிவுகள் வந்து அடியில இருக்க கமெண்ட்ஸ், யூடியூப்லயும் அந்த கமெண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரு பொதுமக்களா நம்ம எந்த லெவலுக்கு நம்ம தரம் தாழ்ந்து போயிருக்கோம் அப்படிங்கறது எனக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆஹ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அந்த விக்டிமோட ஃபேமிலியை தொடர்பு கொண்டு பேசி மன்னிப்பு கேட்டு அப்புறம் அந்த கேஸை வந்து சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல ஆக்ஷன் எடுத்து அவங்க வந்து டக்குன்னு வந்து இந்த விஷயத்த இது பண்ணிட்டாங்க. They have you know delivered and they have scored. But நீங்க வந்து தாமதமா இந்த விஷயத்துக்குள்ள வரீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க, நீங்க இதை வந்து இந்த இடத்த ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க வந்து நழுவ விட்டுட்டீங்க, அதாவது எதிர்கட்சிகள் நழுவ விட்டுட்டீங்க அப்படின்னு எதிர்கட்சிகளை ஆதரிக்கக்கூடிய இல்ல நியூட்ரலா இருக்கக்கூடிய சில பீப்புளும் வந்து சொல்றாங்க. இது வந்து எக்ஸாக்ட் வேர்ட்ஸே அவங்க யூஸ் பண்ணிருக்கிறது என்னன்னா, ஆஹ் இன்னைக்கு வந்து ஆளும் கட்சி ஸ்கோர் பண்ணிட்டாங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு வட போச்சே moment, you have let this opportunity slip out of your fingers. நான் சீரியஸா கேக்குறேன், இது என்னங்க ஆப்பர்ச்சுனிட்டி? ஒரு மனிதருடைய சாவுங்கிறது நமக்கு வந்து ஒரு அரசியல் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா? Really, is it, you know, have we stooped so low as a society that we have to make politics using somebody's death? ஒரு ஒரு இறப்பு நடந்திருக்கு, அது வந்து யாருக்கு வேணா இன்னைக்கு நடக்கலாம். அதுக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்ட, I mean, we have been talking continuously about how police பர்சனலுக்கு வந்து ஒரு தெரப்பி கொடுக்கணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிப்ரெஷன், ஏன்னா why they are being so aggressive with the public அப்படிங்கிறது வந்து சில நேரங்கள்ல வந்து அவங்க தான் காவல்துறை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ஒரு எவ்வளவு அழகான வார்த்தை. போலீஸ் அப்படின்னா கூட அந்த வார்த்தையில என்ன இருக்கு, ஒரு போலீஸ் பண்றது, ஒரு ஒழுக்கம் கொண்டு வர்றது அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இருக்கு. ஆனா தமிழ்ல பாருங்க, அது எவ்வளவு அழகா டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கு. காவல்துறை, காவல் காக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து நம்மள காவல் காக்காம ஏன் நம்மள எப்பயுமே வந்து ஒரு ஒழுக்குமுறைக்கே வந்து அந்த மாதிரி வந்து நம்ம கேள்வி எழுப்பணுமா? அதை விட்டுட்டு எதிர்கட்சிகளை ஆதரிக்கிறவங்க போயிட்டு வந்து நீங்க இதை வந்து வடபோச்சே மூமெண்ட், நீங்க வந்து ஸ்கோர் பண்ணிருக்கணும் இந்த இடத்துல, சீக்கிரமே இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணிருந்துருக்கணும். சரி, அவங்க சீக்கிரம் பண்றாங்க, லேட்டா பண்றாங்க, இல்ல பண்ணாமலே இருக்காங்க, இல்ல வேற ஒரு விஷயத்த பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. How is this a வடபோச்சே moment? What is this horribleness? Seriously, to make politics, to create politics using a dead body. இப்போ we have to all stand with the victim, அந்த விக்டிம்ஸ் ஃபேமிலி. இந்த மாதிரி உங்களுக்கோ எனக்கோ நம்ம இப்ப ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு காவல்துறை அணுகி போகும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்காம இருக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் எல்லாருமே across party lines, rising above party lines, we all have to talk. இதை விட்டுட்டு வந்து நீங்க இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணல, அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க, நம்ம இந்த இடத்த வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணியிருந்திருக்கணும், இது நல்ல மொமெண்ட், இது மொமெண்டாங்க, இது is this an opportunity? Is this a place to look for an opportunity? Very very disappointing, very disappointing. Please இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. I am feeling very very bad about this.